Sir வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக ரெண்டு வண்டி இருக்கு பாருங்க. இது சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா ஒரு துக்கமான விஷயம் பாருங்க. என்னன்னாக்கா நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு பேர் இறந்துருக்குறாங்க. சாராயம் குடிச்சிட்டு செத்துக்கிறாங்க பாருங்க. ரொம்ப அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த ஆ இரங்கலை தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன் சொல்லிட்டாங்களா, நேற்று ஒரு அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அதாவது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஒரு பேர், மாமந்தூர்னு ஊர் சொன்னார் அவர். அவர் ஊருக்கும் அவங்களும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தானே. கலெக்டர் ஆஃபீஸ்லாம் இருக்குதா பேக் சைட்லையும் பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அப்பா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கட்டின மனைவி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையாக இருந்தாங்களா, ஒரு குடும்பமே சரிஞ்சு போச்சு பாருங்க அநியாயமாக. ஒரே கதறல். சொல்ல சொல்லவே அந்த பேப்பரை பாருங்கள், அந்த நியூஸை பாருங்கள், அப்படியே கண் கலங்கி போச்சு உண்மையிலே. இன்றைக்கி நான் எப்பவுமே பேப்பரே அவ்வளோ படிக்க மாட்டேன். இன்றைக்கி போய் தினத்தந்தி பேப்பர் வாங்கிட்டு போட்டு பார்த்தாக்கா அதில் பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக இருக்குது. ஒரு சின்ன ஊருங்க. அந்த சின்ன ஊரத்தில் இதில் இருக்கிறது அந்த மயான இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தா குவியல் குவியலாக இருக்காங்க. அப்படியே பாருங்கள், எத்தனை பேர் இறந்து போயிடறாங்க பாருங்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடிக்கிறதை நிறுத்துருங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, குடும்பமும் நல்லா இருக்குங்க. இப்படி பாருங்க, நல்லா இருப்போம், நல்லா இருக்க போகிறோம். அட்டகாசமாக பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் L T model, A C power steering power window central lock, நாலு வீல் அலாய் வீலு. டவேரா பாருங்க, செம்ம இன்ஜின் சார், அருமையான இன்ஜின். ஃபஸ்ட்டு நாலே கால் சொன்னேன், நாலு ரூபாய் சொன்னேன், மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக குத்துரு சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். ஏன்னா ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு டவேரா LT model. அடுத்து பாருங்க சார், சும்மாவா இது அட்டா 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 சார். வண்டினா வெறித்தரமான வண்டி சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், சரியான வண்டி சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு, ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் பாருங்க. சஸ்பென்ஸ் பாருங்க, குதிரை குதிரை மாதிரி பாருங்க, டைட்டு டிஸ்டன்ஸ் பாருங்க, குதிரை மாதிரி நிற்கிது பாருங்க. ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சொன்னாங்க, ஒன்று எண்பத்தஞ்சு சொன்னாங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வண்டி தராங்க. இருக்க இருக்க குறைச்சி வந்துக்கிற பாருங்க, நல்லா இருக்கும் வண்டியை, விட்டுறாதீங்க. ஏசி பவர் சரிங்க, ரெண்டு ஹெட்லைட் டூம், புது ஹெட்லைட் டூமு, வண்டி செம்மையாக சார் வண்டி. தாராளமாக இருக்கலாம், பத்து பேர் போகிற வண்டி ஜம்முன்னு கற்றுக்கலாம். இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது வண்டி. கிட்ட வந்து பாருங்க, உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, புகை ஆயில் எல்லாமே இருக்கும். இது டவேரா பார்த்தீங்கன்னாக்கா செவலெட் கம்பெனி, இது பார்த்தீங்கன்னாக்கா டாடா டாடா சுமோ டாடா கம்பெனி. இதோடைய பிராண்டு, வண்டி, இன்ஜினு, சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. இது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன், கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தார. இது பாருங்க, மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்டு மூணு எண்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தார. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று. கிட்ட வந்தால் எவ்வளோ என்னால் குறையுமோ குறைச்சி வாங்கி தரேன், விட்டுறாதீங்க. உள்ள என்ட்ரி காட்டுற பாருங்க.
சார். நாலு டயரும் புது டயரு. டயர் காட்டு முதல்ல. நாலு டயரும் புது டயரு. உள்ள பாரு, சீட் கவர்லாம் சரியாக புது சீட் கவர் சார். எடுக்கலாம் தாராளமாக. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, புது சீட் கவர், நாலு டயரும் காட்டு, சுற்றி காட்டு. நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக பாரு சார். புது பேட்ரி. அதே பார்த்தீங்கன்னா இன்ஜின் பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்கிட்டு ஆயில் அடிக்கிட்டு ஒரே ட்ராப் புகை. அதே மாதிரி பாருங்கள், இந்த சோழ டயர் காட்டு சுத்தமாக நல்லா இருக்குங்க. சுத்தமாக பாரு, தெரியுங்களா? பூரன் டயர் நல்லா இருக்கு பாருங்க. எல்லாம் பண்ணி இன்ஜின் நல்லா இருக்கு சார். சூப்பராக சார் இன்ஜின். இந்த இன்ஜினுக்கோசரம் நீங்கள் எடுக்கலாம், அருமையான இன்ஜின். சூப்பரான வண்டியை விட்டுறாதீங்க. நல்லா தெல தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி காமிச்சா அந்த வண்டி காட்டுறேன் பாருங்க. இது வரேன். சூப்பராக பாரு சார். அலாய் வீல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். உள்ள பவர் விண்டோ காட்டு. உள்ள பாரு, சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின் தாங்க இதில்.
இன்ஜினில் ஸ்டிக்கு போக இது காட்டுப்பாங்க. இது பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆன் பண்ணு, ஃபுல்லாக போயிடும். கை காட்டு காட்டுங்க பாருங்க, வண்டி ரேஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் வாடிக்கைலாம் ஊட்டாது, விட்றாதீங்க. நல்ல வண்டி, அருமையான வண்டி, வந்து பாருங்க. முன்ன முன்ன பசங்க அதே மாதிரி பாருங்க, இந்த பாருங்க, அப்படி திருப்பி காட்டு. ஒரு எக்ஸி பாயிண்ட் ஒன்று இருக்குது, ஒரு ஐ டென் ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஒரு விஸ்டா ஒன்று இருக்குது பாருங்க. அதே மாதிரி இண்டிகோ ஒன்று இருக்குது, வேகனர் ஒன்று இருக்குது, இன்னொரு வேகனர் ஒன்று இருக்குது, அதே மாதிரிக்கா ஆல்டோ ஒன்று இருக்குது, இன்னும் நிறைய வண்டி உள்ளே இருக்குது, இன்னும் உள்ளே இருக்குது வண்டிங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் சார், நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போன வாழ்க்கை, நல்லா இருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பாருங்கள், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏன்னாக்கா வண்டினா வண்டி அருமையாக இருக்கும். ஒரு லட்சத்தி அறுபத்த இந்த வண்டியும், இந்த வண்டி பார்த்தா மூணு லட்சத்தி எண்பத்தி கேட்குறாங்க. எல்லாமே கரண்ட் வண்டி, நல்லா இருக்கு வண்டி, எடுத்துன்னு போங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிறவங்க ஆத்மா சாந்தி அடைய எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஒரு குடும்பமே சிதறி போச்சு அநியாயமாக. ஐம்பத்தஞ்சு குடும்பமும் காலி. இன்னும் அவங்கள யார் பார்த்துக்கோன்னு தெரில. அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அவர் சொல்கிறாரு, அண்ணா எங்கள் சொந்தக்காரதானே அவங்க இறந்துட்டவங்களோ, அவர் எங்கிட்ட வண்டிலாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாருண்ணா, எப்படி சொல்ல தெரியல, மனசே கஷ்டமாகுது. இந்த பேப்பரை பாருங்கள், நியூஸை பாருங்கள், அவ்வளோ இது பாருங்க. பாழா போன அந்த குடி போகிறதுனால எவ்வளோ இது பாருங்க. என்னத்த சொல்ல தெரியல. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக அது போகணுங்க. கொஞ்ச கால வாழ்க்கை நிம்மதியாக நல்லா வாழ்ந்துட்டு போகணுங்க, அவ்வளோதாங்க. எல்லாரும் அந்த குடும்பத்துக்கு மனசார ஆழ்ந்த இரங்கலை சொல்லுங்கள். எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லுங்கள், கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாருமே ப்ரே பண்ணுங்கள். நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம். நன்றி, வணக்கம்.